போளூர் ஸ்ரீ தண்டபாணி திருக்கோவில் ஆடி கிருத்திகை சிறப்பு அலங்காரம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த குன்னத்தூர் அருள்மிகு ஸ்ரீ தண்டபாணி திருக்கோவிலில் இன்று ஆடி கிருத்திகை வெகு விமர்சையாக நடைபெற்றது. போளூர் அடுத்த குன்னத்தூர் அருள்மிகு ஸ்ரீ தண்டபாணி திருக்கோவிலில் இன்று ஆடி கிருத்திகை திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை முதலே முருகப்பெருமானுக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் போளூர், குன்னத்தூர், ஆரணி, செங்குணம், வெண்மணி, பொத்தரை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் கல்பத்ருமாம் பிரணவதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயனாம் ஏகவஸ்திரம் காத்யாயனே புரிசுதம் கரிபுத்தவாமம் ஸ்கந்தம் கௌபீரகிருஷ்ணவீடே. ஓம் சாம் சம் சாம் சரவணோத்பவ ஸ்ரீ தண்டபாணி சுவாமினே நமஹ. எல்லாம் வல்ல கருணைக்கடல் தமிழ்கடவுள் அருள்மிகு தண்டபாணி சுவாமி உரையும் ஆர்குன்னத்தூர் திருநதிக்குன்றம் ராஜகம்பீரநல்லூர் என போற்றப்படும் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் ஆர்குன்னத்தூர் அருள்மிகு தண்டபாணி சுவாமி ஆலயத்தின் தல வரலாறு சுருக்கமான முறையில் சுமார் 250 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்னாக அருள்மிகு தண்டபாணி சுவாமியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தண்டாயுதபாணியாக இருக்கும் ஆதி தண்டாயுதபாணி தனிப்பட்ட முறையில் ஈசான பாகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயமானது முருக பக்தர்கள் அதிகமாக வருகை தரும் சிறப்பான ஆலயம். இன்றைய தினம் ஆதி கிருத்திகை. இந்த நன்னாளில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி உற்சவமூர்த்தி அலங்காரம் செய்யப்பட்டு இன்னும் விரைவில் சிறப்பான முறையில் அலங்காரம் செய்யப்பட்டு இன்னும் அரை மணி நேரத்தில் வீதி உலா ஆர்குன்னத்தூர் கிராமத்தில் நடைபெற உள்ளது. இந்த ஆலயத்தில் பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரக பரிகார ஸ்தலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அங்காரகனுக்கு அதிபதியான பழனி ஆண்டவர் இங்கு தண்டபாணியை வீற்றிருப்பதால் அங்காரக ஸ்தலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு சிறப்பான முறையில் பக்தர்களுக்கு அங்காரக தோஷ பரிகாரமாக செயல்படுகிறது. பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமை சிறப்பான முறையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிகள் அதிகமான பக்த கோடிகள் பிரதிவாரம் தினமும் மேன்மேலும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான முறையில் இங்கு பரிகாரங்கள் நடைபெறுகிறது.
அங்காரக தோஷம் மட்டுமல்ல, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கும் இவர் அருளால் குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. பிரதிவாரம் நடைபெறும் பாலாபிஷேகத்துடன் வம்ச விருத்தி ஆக குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் தயிரும் கொடுத்து அபிஷேகம் செய்து கொள்கிறார்கள். காலை சுமார் 11 மணிக்கு மேல் ஆரம்பிக்கப்பட்டு பகல் 2 மணி 3 மணி வரைக்கும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அது அல்லாது முருகனுக்குண்டான அனைத்து சுப நாட்களிலும் சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெறுகிறது. இங்கு கிருத்திகை வழிபாடு வெகு சிறப்பு உண்டு. பிரதிசஷ்டி, பரணி மற்றும் தைப்பூச உற்சவம் அனைத்தும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்லதொரு சிறப்பான ஆலயம். பக்தர்கள் வந்திருந்து மேன்மேலும் அதிகரித்து முருக பக்தர்கள் தங்கள் கோரிக்கை நிறைவேற்றிக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மேற்படி இந்த தண்டபாணி சுவாமி ஆலயமாகப்பட்டது. இந்த திருக்கோயில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேற்படி இந்த திருக்கோயில் அர்ச்சகராகிய நாங்கள் 7 தலைமுறையாக இந்த ஆலயத்தை தொண்டு செய்து பணி செய்து வருகிறோம். எங்கள் குலதெய்வமாக விளங்கும் தண்டபாணி சுவாமி ஆலயம் 2002ஆம் ஆண்டு தை மாதம் 7ஆம் நாள் 20/1/2022 அன்று ஸ்ரீ சங்கராச்சாரியர் வருகையுடன் சிறப்பான முறையில் அஷ்டமத மகா கும்பாபிஷேகமாகப்பட்டது. 45 ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் செய்யப்பட்டது. மீண்டும் சில திருப்பணிகள் நடத்தி இந்த ஆலயத்திற்கு விரைவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கும் இந்த ஆலயத்திற்கு அரசு அனுமதி பெற்று சிறப்பான முறையில் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பெற அனைத்து பக்தர்கள் ஒத்துழைப்போடு அறங்காவலர் குழுவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட உள்ளபடியால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு நல்கி மேலும் தமிழ் கடவுள் பேரருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.